It's voter turnout in India.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இந்திய அரசியலில் அமெரிக்கா மூக்கை நுழைத்ததை அமெரிக்க அதிபரே ஒப்புக்கொண்டிருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. கடந்த காலத்தில் அமெரிக்க அரசு செய்த சதிகளை ஈவு இரக்கமின்றி அம்பலப்படுத்தி வருகிறார் தற்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்பதற்கு முன் முன்னோட்டமாக பல விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதன் பிறகு ட்ரம்ப் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அரசு நிர்வாகத்தில் பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க அரசின் செயல்திறன் துறை, அதாவது department of government efficiency D O G E உருவாக்கப்பட்டது. அதன் தலைவராக தொழிலதிபர் எலான் மஸ்கை ட்ரம்ப் நியமித்தார். இந்த குழு அரசின் தேவையற்ற செலவை கண்டுபிடித்து அதனை கட்டுப்படுத்தும் வேலையை செய்து வருகிறது. வெளிநாடுகளில் தலையிடுவதற்கென்றே நிதி உதவி என்கிற பெயரில் ஜோ பைடன் நிர்வாகத்தால் ஒதுக்கப்பட்ட எழுநூற்று இருபத்தி மூணு மில்லியன் அமெரிக்க டாலர்களை எலான் மஸ்க் தலைமையிலான டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி கண்டறிந்தது, அதனை நிறுத்தியது. அந்த எழுநூற்று இருபத்தி மூணு மில்லியன் அமெரிக்க டாலர்களில் இந்திய தேர்தலில் தலையிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட இருபத்தோரு மில்லியன் டாலர்களும் வங்கதேச அரசியலில் தலையிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட இருபத்தி ஒன்பது மில்லியன் டாலர்களும் அடங்கும். இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கும் நோக்கத்துக்காக இருபத்தோரு மில்லியன் டாலர்களை ஒதுக்கியது ஜோ பைடன் அரசு. இந்தியாவில் வாக்குப்பதிவை அதிகரிப்பதில் அமெரிக்கா எதற்காக அக்கறை காட்ட வேண்டும் என்கிற கேள்வி எழுகிறது. இது தொடர்பாக அமித் மால்வியா தன்னுடைய எக்ஸ் பதிவு மூலம் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தலைமை தேர்தல் ஆணையராக குரேஷி பதவி வகித்தார். அப்போது அமெரிக்க தொழில் அதிபரும் இந்திய விரோதியுமான ஜார்ஜ் சோரஸுக்கு சொந்தமான அறக்கட்டளையுடன் குரேஷி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். சோரஸின் அறக்கட்டளைக்கு அமெரிக்க அரசே பெருமளவு நிதி உதவிகளை வழங்கி வருகிறது. காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது தேச நலனுக்கு எதிரான சக்திகள் மத்திய அரசு அமைப்புகளில் ஊடுருவின. இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க இருபத்தோரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டிருப்பது தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்த நிதியை பிஜேபி பெறவில்லை. அப்படி என்றால் அமெரிக்க நிதி உதவியை பெற்றது யார் என்று அமித் மாளவியா கேள்வி எழுப்பினார். வெளிநாடுகளில் தலையிடுவதற்கென்று அமெரிக்க நிர்வாகத்தால் ஒதுக்கப்படுகிற நிதி பல்வேறு என்ஜிஓக்களின் கூட்டமைப்பான Consortium for Elections and Political Process Strengthening, அதாவது சிஇபிபிஎஸ் எனும் அமைப்புக்கு வழங்கப்படுகிறது. அந்த கூட்டமைப்பில் உறுப்பினராக உள்ள என்ஜிஓக்களுக்கு நிதி பகிர்ந்தளிக்கப்படும். அவற்றில் மிகப்பெரிய என்ஜிஓ ஜார்ஜ் சோரஸின் ஓபன் சொசைட்டி. கிட்டத்தட்ட ஓபன் சொசைட்டிக்கு மட்டும் ஐயாயிரம் கோடி அமெரிக்க டாலர்கள் ரெகுலராக வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த ஓபன் சொசைட்டியின் ஒரு அங்கமாக International Foundation for Electoral Systems I F E S உள்ளது. அந்த ஐஎஃப்இஎஸ் உடன் தான் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் குரேஷி ஒப்பந்தம் போட்டார். அதைத்தான் அமித் மால்வியா சுட்டிக்காட்டினார். இதில் இன்னொரு விஷயம், சிஇபிபிஎஸ் எனப்படும் Consortium for Elections and Political Process ஸ்ட்ரென்தனிங்கான இணையதளம் இப்போது அவைலபிளாகவே இல்லை, காணவில்லை, எங்கோ ஓடிவிட்டார்கள். அப்படி என்றால் இவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் அமித் மால்வியாவின் குற்றச்சாட்டை குரேஷி மறுத்திருக்கிறார். குரேஷி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நான் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தபோது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஐஎஃப்இஎஸ் உடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருந்தது. அதே போல இந்திய தேர்தல் ஆணையத்தின் பயிற்சி மற்றும் வள மையமான ஐஐஐ டிஇஎம் மூலம் விருப்பமுள்ள நாடுகளுக்கு பயிற்சி அளிக்க பல நிறுவனங்கள் மற்றும் தேர்தல் மேலாண்மை அமைப்புகளுடன் நாங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தோம். ஆனால் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நிதி உதவி பெறுவதாகவோ அல்லது நிதி அளிப்பதாகவோ எந்த வாக்குறுதியும் கிடையாது. இருதரப்புக்கும் எந்த ஒரு நிதி மற்றும் சட்டபூர்வ கடமையும் இருக்காது என்பதை புரிந்துணர்வு ஒப்பந்தம் தெளிவுபடுத்தியது. எந்த தெளிவின்மைக்கும் இடமளிக்காதபடி அந்த நிபந்தனைகள் இடம்பெற்றன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துடன் நிதியை இணைத்து பேசுவது முற்றிலும் தவறானது மற்றும் தீங்கிழைக்கும் நோக்குடையது என்று தெரிவித்திருந்தார். இந்த விளக்கத்தின் மூலம் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஆபத்தான என்ஜிஓவுடன் இந்திய தேர்தல் ஆணையம் குரேஷி காலத்தில், அதுவும் காங்கிரஸ் காலத்தில் ஒப்பந்தம் போட்டது என்பது தெளிவாகி இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது இரண்டாயிரத்தி பனிரெண்டு. அப்போது பிரதமராக இருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங். எனவே காங்கிரஸ் காலத்தில் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது என்பது தெளிவாகிறது. அந்த நிதி விளையாடியதா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஆபத்தான என்ஜிஓவுடன் தேர்தல் ஆணையம் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது என்பதை குரேஷியுடைய விளக்கமே ஒப்புக்கொள்ளுகிறது. இதை தாண்டி இன்னொன்று, கடந்த பத்தாம் தேதி, அதாவது பிப்ரவரி பத்தாம் தேதி மக்களவையில் பேசிய பிஜேபியுடைய எம்பி நிஷிகாந்த் துபே, யுஎஸ் எய்டு மூலம் கிடைத்த நிதியை கொண்டுதான் அக்னிவீர், ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆகியவற்றுக்கு எதிராகவும் நக்சல்களுக்கு ஆதரவாகவும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன என்று குற்றம் சாட்டினார்.
कि यूएसएड ने open society foundation George Soros को पांच हजार करोड़ रुपया भारत को टुकड़े करने के लिए दिया या नहीं दिया? यूएसएड और जॉर्ज सोरोस की ओपन सोसाइटी फाउंडेशन ने राजीव गांधी फाउंडेशन और राजीव गांधी चैरिटेबल ट्रस्ट को पैसा दिया कि नहीं दिया? इन सारे लोगों के यूएसएड पैसा देती है और चाहे अग्निवीर हो, चाहे जातिगत जनगणना हो, इन सारे चीजों में कांग्रेस पार्टी यूएसएड और सोरोस फाउंडेशन के साथ मिलकर देश को टुकड़े टुकड़े करना चाहती है।
समाप्त करिए प्लीज। शून्यकाल समाप्त। माननीय सदस्यों से मैं आग्रह कर रही हूं, जिन सदस्यों के पूर्व की सूचियों में शून्यकाल में नाम थे
मेरा आपके माध्यम से सरकार से आग्रह है कि इतने वर्षों में यूएसएड ने जिसको पैसा दिया उसकी जांच।
उन सबको।
இதற்கிடையில் ஓப் இந்தியா எனும் இணையதள இதழ் தன்னுடைய புலனாய்வு கட்டுரையில் அயலக காங்கிரஸ் தலைவரான சாம் பிட்ரோடாவின் என்ஜிஓ எப்படி யுஎஸ் எய்டு மூலம் நிதி பெற்றது என்பதை அம்பலப்படுத்தி இருந்தது. நினா நீ ஃபெடராஃப் மற்றும் சாரா ஃபேர்லி ஆகியோருடன் இணைந்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் குளோபல் நாலெட்ஜ் இனிஷியேட்டிவ் ஜிகேஐ எனும் என்ஜிஓவை தொடங்கினார் சாம் பிட்ரோடா. அந்த என்ஜிஓ யுஎஸ் எய்டு மூலம் கோடானு கோடி நிதியை பெற்று வந்தது. அந்த என்ஜிஓவுக்கும் ராக்ஃபுல்லர் ஃபவுண்டேஷனுக்கும் தொடர்பு உண்டு. இந்த அமைப்புகள் இந்திய அரசியலில் செல்வாக்கு செலுத்த முயன்றன. ராகுல் காந்தி நிதி திரட்ட அமெரிக்கா சென்ற போதெல்லாம் இந்த அமைப்புகள் தான் ராகுலுக்கு உதவின. சாம் பிட்ரோடாவுடன் இணைந்து செயல்பட்டு வரும் நினா வி ஃபெடரோஃப் ஒரு ஆபத்தான அமெரிக்க விஞ்ஞானி. மரபணு மாற்ற பயிர்களை இந்தியாவில் விளைவிக்க லாபி செய்து வருகிறவர். குறிப்பாக பீட்டி கத்தரிக்காய் எனப்படும் மரபணு மாற்ற கத்திரிக்காய்களை இந்தியாவில் விளைவிக்க கடுமையாக முயற்சி செய்து வருகிறவர். சாரா ஃபேர்லி என்பவர் ராக்ஃபெல்லர் பவுண்டேஷனுடைய துணைத் தலைவர். உணவுப் பொருள் உற்பத்தியில் கவனம் செலுத்தி வருகிறவர். இவர்களுடன் சேர்ந்து இயங்கி வருகிறவர் சாம் பிட்ரோடா. சாம் பிட்ரோடாவுடன் சேர்ந்து இயங்குகிறவர் ராகுல் காந்தி. அண்மை காலமாக இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை சாம் பிட்ரோடா தெரிவித்து வருவதை நாம் கவனித்தால் கடந்த காலத்தில் இவர் எத்தனை கெடுதல்களை இந்தியாவுக்கு செய்திருப்பார் என்பதை யூகிக்க முடியும். மக்களவை தேர்தலின் போது தென்னிந்தியர்கள் கருப்பர்கள் போலவும், வடகிழக்கு இந்தியர்கள் சீனர்கள் மாதிரியும், வட இந்தியர்கள் அரேபியர்கள் போலவும் இருப்பதாக உளறினார்.
Where people on East look like Chinese, people on West look like Arab, people on North look like, you know, maybe white, and people in South look like Africa.
Delhi சட்டப்பேரவை தேர்தலின் போது வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி இருக்கும் சட்டவிரோத குடியேறிகளை இந்தியா சகிப்புத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை தந்தார்.
You know, कि बांग्लादेशी के पीछे लगेंगे, माइनॉरिटी के पीछे लगेंगे, as opposed to saying we will include everybody. If we have to suffer a little bit, it's okay. We will suffer a little bit. We will share, but nobody wants to share. They want to keep their pie bigger and bigger.
ஆனால் வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது இழைக்கப்படும் அநீதிகள் குறித்து இவர் வாய் திறக்கவில்லை. இப்போது சமீபத்தில் அவர் ஒன்றை சொல்லி இருக்கிறார். அது என்ன அப்படின்னா, சீனாவிடமிருந்து நமக்கு என்ன அச்சுறுத்தல் வருகிறது என்று புரியவில்லை. அனைத்து நாடுகளும் ஒத்துழைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நான் நம்புகிறேன். நமது அணுகுமுறை ஆரம்பத்திலிருந்தே மோதலாக உள்ளது. மேலும் இந்த அணுகுமுறை எதிரிகளை உருவாக்குகிறது. ஆனால் இது நாட்டுக்குள் ஆதரவை பெறுகிறது. இந்த மனநிலையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். முதல் நாளிலிருந்தே சீனாவை எதிரி என்று கருதுவதை நிறுத்த வேண்டும் என்று சீனாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருந்தார் சாம் பிட்ரோடா.
I don't know what is the threat from China. I think there is always this thing blown out of, at times, proportion, because U S has the habit of defining an enemy. I think time has come for all of us to really network nations and not have confrontation. Our attitude is that of confrontation from day one. And that attitude creates enemy, and that creates certain support in the country. I think we need to change that pattern. To assume that China is the enemy from day one.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவுக்கு சொந்தமான நாற்பத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள அக்சாய் சின் பகுதியை கைப்பற்றியுள்ள சீனாவை, இன்றைக்கும் அருணாச்சல பிரதேசத்துக்கு சொந்தம் கொண்டாடுகிற சீனாவை, கால்வான் பள்ளத்தாக்கில் நமது வீரர்கள் இருபது பேரை கொன்ற சீனாவை நாம் நண்பனாக பார்க்க வேண்டும் என்று அறிவுரை வழங்குகிறார் சாம் பிட்ரோடா. இந்திய ரத்தம் ஓடுகிற யாரேனும் இவ்விதம் பேசுவார்களா? அப்படியெனில் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இவர்கள் அமெரிக்காவிடமிருந்து பெற்ற நிதியை எப்படியெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவுக்குள் பயன்படுத்தி இருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன் அமெரிக்காவின் மியாமி நகரில் சவுதி அரேபியா அனுசரணையுடன் ஓர் உச்சி மாநாடு நடைபெற்றது. அதில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அணுகுண்டை போட்டார். ட்ரம்ப் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இந்திய தேர்தலில் வாக்குப்பதிவை அதிகரிக்கவும் வங்கதேசத்தில் அரசியல் சூழலை சீரமைப்பதற்காகவும் அமெரிக்க மக்களின் வரிப்பணம் நிதியாக வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆசியா ஏற்கனவே நன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நாம் பணம் கொடுக்க தேவையில்லை. இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க அமெரிக்க அரசு ஏன் இருபத்தி ஒரு மில்லியன் டாலர்களை வழங்க வேண்டும்? அங்கு வேறு யாரையோ வெற்றி பெற வைக்க பைடன் அரசு முயற்சி செய்திருக்கிறது. இது குறித்து இந்திய அரசிடம் பேச வேண்டும். இது உண்மையிலேயே திருப்புமுனையான விஷயம் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அவர் கூறியதை அவர் சொன்னபடியே அந்த அவருடைய ஆங்கிலத்துல அப்படியே சொல்லுகிறேன். Why do we need to spend twenty-one million on voter turnout in India? I guess they, அதாவது தேன்னு அவர் சொல்றது பைடன் நிர்வாகத்தை, they were trying to get somebody else elected. We have got to tell the Indian government this is a total breakthrough.
And twenty-one million dollars for voter turnout in India. What do we need to spend twenty-one million dollars for voter turnout in India?
Wow, twenty-one million dollars. I guess they were trying to get somebody else elected. Wow, we ought to tell the Indian government, because when we hear that Russia spent about two dollars in our country, it was a big deal, right? They took, they took some internet ads for two thousand dollars. This is a total breakthrough. twenty-one million dollars for India elections.
அதோடு மட்டுமல்ல, இன்னொன்றையும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இருபத்தோரு மில்லியன் டாலர்களை எதற்காக இந்தியாவுக்கு நாம் தர வேண்டும்? அவர்களிடம் நிறைய பணம் இருக்கிறது. உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாகவும் இந்தியா இருக்கிறது. என்றாலும் இந்தியா மீதும் அதன் பிரதமர் மீதும் எனக்கு நிறைய மரியாதை உண்டு என்று கூறினார் Donald Trump.
Well, why are we giving twenty-one million dollars to India? They got a lot of money. They're the, one of the highest taxing countries in the world in terms of us. We can hardly get in there because their tariffs are so high. I have a lot of respect for India. I have a lot of respect for the Prime Minister. He just left, as you know, two days ago. But we're giving twenty-one million dollars for voter turnout. It's voter turnout in India. What about, like, voter turnout here? Oh, we've done that, I guess. We did five hundred million, didn't we? It's called the lock boxes.
இவ்வாறு ட்ரம்ப் கூறியதன் மூலம் இந்திய அரசியலில் வெளிநாட்டு சக்திகள் என்ஜிஓக்கள் மூலம் எப்படியெல்லாம் ஊடுருவி வந்துள்ளன என்பது அம்பலமாகி இருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக வெளிநாட்டு சதி இருப்பதாக பிரதமர் மோடி பல மேடைகளில் பேசியிருக்கிறார்.
जो भी है, मैं देख रहा हूं पूरी दुनिया भारत के चुनाव को इन्फ्लुएंस करने के लिए कोशिश कर रही है।
भारत में राजनीति को प्रभावित करने के लिए विदेशी शक्तियों को दखल देने के लिए उकसाते हैं।
अगर भारत शक्तिशाली हो गया तो कुछ ताकतों का खेल ही बिगड़ जाएगा। इसलिए कांग्रेस और इंडी गठबंधन की कमजोर सरकार चाहते हैं।
देश दुनिया के बड़े बड़े ताकतवर लोग मोदी को हटाने के लिए एकजुट हो गए हैं।
அவரது கூற்று உண்மை என்பதை அமெரிக்க அதிபரின் பேச்சு உறுதி செய்திருக்கிறது.
பிணை கைதிகளை சடலங்களாக ஒப்படைத்திருக்கிறதே ஹமாஸ்.
இஸ்ரேல் அரசுக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் நேற்று தெற்கு காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் வைத்து நான்கு பிணை கைதிகளின் சடலங்களை சர்வதேச செஞ்சிலுவை குழுவிடம் ஒப்படைத்தது ஹமாஸ். அந்த நால்வர் யார் யார் என்பதை பார்ப்போம். ஸ்ரீ பிபஸ் என்கிற பெண், அவரது குழந்தைகளான ஏரியல் மற்றும் கிஃபிர், அவர்களுடன் ஓய்வு பெற்ற பத்திரிகையாளரான எண்பத்தி ரெண்டு வயது ஓடட் லிப்ஷிட்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் பயங்கரவாதிகள் இவர்களை கடத்தி பிணை கைதிகள் ஆக்கினர். அப்போது குழந்தை ஏரியலின் வயது நான்கு, தற்போது ஆறு.
அப்போது கிஃபிர் ஒன்பது மாத கை குழந்தை. இப்போது அந்த குழந்தைக்கு வயது இரண்டு. இந்த குழந்தைதான் ஹமாஸ் பிடியில் இருந்த மிக குறைந்த வயது பிணை கைதி என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்பது மாத கை குழந்தையை பிணை கைதியாக வைத்திருந்தனர் என்றால் ஹமாஸ் என்பது எப்படிப்பட்ட அரக்கர் கூட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். காட்டு மிராண்டிகள் கூட ஹமாஸை காட்டிலும் நாகரிகமாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஹமாஸுக்கு ஆதரவாக பேசுகிறவர்கள் இந்தியாவிலும் உள்ளனர். அப்படியெனில் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். போரால் காயமுற்ற பாலஸ்தீன குழந்தைகளின் புகைப்படத்தை வெளியிட்டு ஆதரவு தேடும் சக்திகள் ஒன்பது மாத கை குழந்தையை பிணை கைதியாக வைத்திருந்த ஹமாஸ் பற்றி என்ன சொல்ல போகிறார்கள்? இந்த நால்வரின் சடலங்கள் ஒப்படைக்கப்பட்டது குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பதிவிட்டிருந்தார் என்பதை பார்ப்போம். இது இஸ்ரேல் அரசுக்கு மிக கடினமான ஒரு கொந்தளிப்பான ஒரு துக்க நாளாக இருக்கும். வீழ்ந்த எங்கள் அன்பிற்குரிய நான்கு பிணை கைதிகளை தாயகத்துக்கு கொண்டு வருகிறோம். எனது இதயமும் மொத்த நாட்டின் இதயமும் கிழிந்திருக்கிறது. முழு உலகின் இதயமும் கிழிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு நாம் யாருடன் எதை கையாளுகிறோம், எப்படிப்பட்ட அரக்கர்களை சமாளித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். மிகவும் வேதனையாக உள்ளது. ஆனால் இதுபோன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடக்காமல் இருப்பதை உறுதி செய்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று நெத்தன்யாகு குறிப்பிட்டிருந்தார். போர் தொடங்கிய காலத்தில் நெத்தன்யாகு ஒன்றை சொல்லி இருந்தார். கடைசி ஹமாஸையும் ஒழித்து கட்டுவேன் என்று கூறியிருந்தார். ஒரு ஹமாஸ் இருந்தால் கூட மத்திய கிழக்கு நிம்மதியாக இருக்காது. ஹமாஸ் பயங்கரவாதிகள் உலகின் எதிரிகள். அவர்கள் ஒழித்து கட்டப்பட வேண்டியவர்கள். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.